ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் புவனா மாதேஸ். இன்னைக்கு சந்திப்போமா அத்தியாயம் பத்தோட நான் வந்திருக்கேங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அலரும் அதன் பணியை செய்ய தியா கண்களை கசக்கிக் கொண்டே எழுந்தாள். வழக்கம் போல் ட்ராக் ஷூட்டும் டிஷர்ட்டுமாக ஜாக்கிங் சென்றாள். தினமும் பார்க்கும் காட்சிகள் தான் கண்ணில் பட்டன. இருப்பினும் சலிப்பு தட்டவில்லை. வீடு திரும்பியவளை வெறுமை வரவேற்க தீட்சியின் அரைக்கதவை திறந்தாள். சிரித்த முகமாக சுவற்றில் அவள் புகைப்படம் வரவேற்றது. தீட்சி வெளிநாடு சென்று இன்றுடன் ஒரு வாரம் கடந்திருந்தது. தியா பல சமயங்களில் தனிமையை உணர்ந்தாள். முக்கியமாக காலை வேளையில் அவள் அடிக்கும் லூட்டிகளைத்தான். ஏண்டி என்னை டார்ச்சர் பண்ற நீ, எனக்கு நீ ஃப்ரெண்டான்னு அடிக்கடிக்கு சந்தேகம் வருது என்று உதட்டை சுளித்து தூக்கத்தில் கலந்த முடியை ஒதுக்கியபடி கேட்ட கேள்வியும், யார் சொன்னா நான் உனக்கு ஃப்ரெண்டுன்னு, நான் உனக்கு மாமியார், எழுந்துரு என்று பதிலும் ஞாபகம் வர அதோடு இலவச இணைப்பாக சிரிப்பும் வந்தது. நீ இருந்தாலும் இம்ச, இல்லைனாலும் இம்ச என்று சொல்லிவிட்டு பெருமூச்சுடன் மற்ற வேலைகளை கவனிக்கச் சென்றாள். வீட்டில் வேலை செய்யும் பெண் விடுப்பில் சென்றதால் வீட்டு வேலை அவளே செய்தாள். படுக்கை விரிப்புகளை சரி செய்ய எண்ணி வார்ட்ரோப்பை திறந்து மற்ற விரிப்பை எடுத்தாள். அப்போதுதான் உடைகளின் நடுவே இருந்த கருப்பு ஃபைலை அவள் கண்ணில் பட்டது. இது உன்னோட பொறுப்பு, இது நீ சேஃபாக வச்சுக்கோ, இதை பற்றி இப்போதைக்கு யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். பல்லவியோட டெத்தை மறுபடியும் ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க, அப்போது இதை நீ மீடியா கிட்ட கொடுக்கணும், எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு என்ற வார்த்தைகள் இன்றும் கேட்டது போல் பசுமையாக நினைவில் வந்தது. ஒரு நொடி கண்களை மூடி திறந்தவள் அதை கையில் எடுத்துக்கொண்டாள். தீட்சி சென்ற பின்பு வழக்கம் போல் ஸ்ரவனே அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வான். அவ்வாறு வரும்போது அவர்கள் பேசிக்கொண்ட சில விஷயங்களை வைத்து அவள் அதில் பல்லவியும் சம்பந்தப்பட்டிருக்கிறாள் என்பதை அறிந்து கொண்டாள். அதை பற்றி கேட்டபோதுதான் ஷாக், நீ சொன்ன கார்டியன் ஏஞ்சல் வந்தாச்சு, பட் என்ன ஒன்று, அவங்க அவங்களுக்கு மூணு பசங்க, அதனால் பயமே கிடையாது என்றதோடு ஹெலன் முடித்து கொண்டாள். தியா குழப்பத்தில் கவி சொன்ன மாதிரி தீதிக்கு திரும்ப வந்திருக்கா, அன்னைக்கு ஹெலன் பிருத்திவி கிட்ட பல்லவி தீதி பற்றி தான் பேசிட்டு இருந்தாங்க என்ற யோசனையில் மூழ்கியவள் காலிங் பெல் சத்தம் கேட்டு சுதாரித்தாள். ஃபைலை எடுத்த இடத்தில் வைத்துவிட்டு கதவை திறந்தாள். ஏய், என்ன இன்னும் கிளம்பாம இருக்க என்ற கேள்வியோடு நின்றான் ஸ்ரவன். சாரி ஸ்ரவ், இன்னைக்கு வேலைக்கு ஆள் வரல, வெயிட் பண்ணு, நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு காலில் வெந்நீர் ஊற்றாத குறையாக வேகமாக வேலையை தொடர்ந்தாள். தனக்காக யாரும் காத்திருப்பதை அவள் விரும்பவில்லை. ஒருவரின் அக்கறை நம்மை வலுவிழக்கச் செய்யும் என்பது அவள் எண்ணம். இதை ஸ்ரவனும் அறிவான். அவள் தயாராக இவன் கோச்சில் அமர்ந்து கையில் அகப்பட்ட மேகசினை புரட்டினான். வெள்ளை நிற டாப்பும் ஜீன்ஸும் அணிந்து கொண்டு கையில் துப்பட்டாவையும் பேக்கையும் அள்ளிக்கொண்டு ஹாலை அடைந்தாள். அவற்றை கோச்சில் போட்டவள், ஸ்ரூப் நான் ரெடி, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்பிடலாம் என்றாள். ஸ்ரவன் Doctor Sahitya, are you kidding? Already ரொம்ப லேட், இப்போவே கிளம்புனான்னா இல்லைன்னா என் சீப் என்ன லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுவார் என்று சொல்ல இடுப்பில் கை வைத்து அவனை முறைத்தவள், நீ எல்லாம் எப்படிடா டாக்டரான? ஒர்க் முக்கியம்தான், அதை விட ஹெல்த் ரொம்ப முக்கியம். இப்போ மரியாதையாக வந்து என் கூட சாப்பிடணும், இல்லைன்னு வையேன் அவனை பிச்சிடுவேன் என ஒரு காட்டு காட்டி விட்டு கிச்சனை அடைந்தார். ஸ்ரவன் எழுந்து கொண்டவன், ஸ்கூபி சொன்னது சரிதான் மாமியாரே என்றவன் நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தான். ஆஹா, நான் மட்டும் இல்லைன்னு வச்சுக்குவேன், அவ இதுக்கு மேலே ஆடுவா, எல்லாம் நீ கொடுக்குற இடம்தான். கையில் இருந்த உணவுகளை அடிக்கப்படி சொன்னாள். பின் ஸ்ரவ், இட்லி சாம்பார் தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ் என்று கைவிரலை குவித்து கெஞ்சலார் போல் கேட்டார். அவனும் சிரித்துவிட்டு, ஹெலன் நூடுல்ஸ்க்கு இது பெட்டராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் என பரிமாறிக்கொண்டு சாப்பிட ஆரம்பித்தான். ஓஹோ, இதுதான் ரீசனா? ஹெலன் கிட்ட கேட்கலாமா என அவனை வம்பிழுக்க கைகள் இரண்டையும் கூப்பி தெய்வமே என்றபடி சொன்னவனை மேலும் பார்த்து சிரித்தவள் உணவை விழுங்கினாள். இருவரும் பேசிக்கொண்டே சாப்பிட்டு முடித்துவிட்டு உடைமைகளை எடுத்துக்கொண்டு கிளம்பினர். போகும் போகும் வழியில் காரில் ஏதோ ஒரு ஹிந்தி பாடல் ஒலிக்க அதை முணுமுணுத்திக் கொண்டே வந்தான் ஸ்ரவன். அதை கேட்க மனமின்றி பார்வையை வெளியில் உலாவ விட்டபடி வந்தாள். அந்நேரம் பார்த்து போன் அலற டிஸ்பிளேவில் தீட்சியின் எண்ணை கண்டதும் இதுவரை இடம் தேடி அளந்து கொண்டிருந்த புன்னகை அவள் உதடுகளில் தஞ்சம் புகுந்தது. அதை உயிர்ப்பித்தவள், ஹே பெபிலியஸ், எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில என படபடத்தாள். ஸ்பீக்கரில் போடும்படி செய் ஸ்ரவன் செய்கை செய்ய தியா அவ்வாறே செய்தார். பியர்டோ ரிலாக்ஸ், பொறுமமா என்று அடக்க உடனே ஸ்ரவனும் ஃபோனை எடுத்ததும், இந்த நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, இதெல்லாம் கேட்குற பழக்கமே இல்லையா ஸ்கூபி, நானும் உன் கூட தான் இருக்கேன் என்று சேர்ந்து கொண்டார். தீட்சியோ, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நான் தான் இங்கே கஷ்டப்படணும் என சலித்து கொண்டார். சரி சரி, என்ன மேட்ரு அதை சொல்லு என்றபடி ஸ்ரவன் காரியத்தில் கண்ணாக இருக்க, இல்லை ஸ்ரவ், இந்த கிஃப்டி என்னை படுத்துறா வருத்தமாக சொன்னாள் தீட்சி. தியாவோ, ஏன் வியடோ என்னாச்சு என்று கேள்வியாக கேட்க அவள் கூறிய பதிலில் இருவரும் சிரித்தனர். தியா சிரித்தபடி, சீரியஸ்லி வியர்டோ, பார்ட்டிக்கு கூப்பிட்டதுக்கா இப்படி குதிக்கிற அடக்கப்பட்டாமல் கேட்டார். தீட்சி கவலை நிறைந்த குரலில், நீங்களுமா அப்படி சொல்றீங்க, நான் பார்ட்டிக்கு போவேன் ஆனா என்றாள். தீட்சிக்கு பார்ட்டிக்கு என்றால் பயம். இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு பார்ட்டியில் அவள் செய்த அத அதகலத்தில் தியாவும் ஸ்ரவனும் ஒரு வழி ஆகி அவளை திசை திருப்ப எண்ணி, சாகி பேபி, யாரோ சொன்னாங்க நான் போனப்புறம் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க, என்னை மறந்துடுவீங்கன்னு, நீ அவங்கள பார்த்த என்றான். அதோடு இல்லாமல் எப்படி எப்படி நீங்கள் இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன் என இருவரும் சேர்ந்து அவளைப் போலவே மிமிக்ரி செய்ய மேலும் கடிப்பானர். பல்லை நறுநறுவென கடித்தவள், கடவுளே என்னை மட்டும் ஏன் இப்படி பைத்தியக்கார கும்பலாக பார்த்து மாட்டி விடுற என வாய்விட்டு புலம்ப மறுமுனையில் சிரிப்பு சத்தம் கேட்டு காதில் புகை வராத குறைதான். பின்னர் சில சீண்டல்கள், பல சண்டைகள், சமாதானங்களுடன் தீட்சி பார்ட்டி செல்ல மனதளவில் தயாரானாள். இறுதியில் மிஸ் you என்றவளை, அடச்சி மூணு மாதம் தானே, அதுக்கு ஏன் இவ்வளோ சீன் போடுற, போடி போ, போய் ரெடியாகு என்றான் ஸ்ரவன். தியாவும், தியாடோ ஞாபகம் வச்சுக்கோ, தப்பி தவறி கூட கிளாஸில் கை வச்சிடாத, அப்புறம் என்ன ஆகும்னு தெரியும்ல என எச்சரிக்க, அடடா போதும் போதும், நான் என்ன எல்கேஜி பாப்பாவா, நான் பார்த்துக்கிறேன் பாய் என்று வைத்து விட்டார். பாத்தியா, சும்மா இருந்த நம்மளுக்கு கால் பண்ணி பைத்தியம் பிடிக்க வச்சுட்டு எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறா, இவளையெல்லாம் கட்டிக்கிட்டு எவன் திண்டாட போறானோ தெரியல என சொல்ல தியா ஆபமோதிப்பாக தலையசைக்க விழிகளை சாலையில் பதித்தான். மா சரிம்மா, திரும்ப திரும்ப அதையே சொல்லாதீங்க, நான் ஒன்றும் டீனேஜர் இல்லை ப்ளீஸ் என கரராக தன் தாயிடம் விவாதித்து கொண்டிருந்தான் சக்தி. பார்வை லேப்டாப்பில் இருந்தாலும் செவிகள் அனைத்தும் கேட்டுக்கொண்டிருந்ததான் அஸ்வினுக்கு. காஃபி கப்புடன் வந்த அப்துல் ஒன்றை அஸ்வினிடம் நீட்டி அதை வாங்கியவன் அவன் விழிகள் செல்லும் பாதையை நோக்கினான். என்னடா ரொம்ப நேரமா சீரியஸாக பேசுகிறான், என்ன விஷயம் என சந்தேகமாக கேட்க அஸ்வின் காப்பியின் முதல் சுவையை சுவைத்துவிட்டு, எல்லாம் அதே பழைய கதை தான் அபு, அம்மா மறுபடியும் அலைன்ஸ் அலைன்ஸ் பார்த்துருப்பாங்க போல, டென்ஷனாகி கத்திட்டு இருக்கான். மீண்டும் தன் வேலையை விழிகள் பதித்தான். அப்துல் அவனை பார்த்து என்னவோ பண்ணுங்க என என்று விட்டு காஃபியை சுவைத்தான். ஹெலனை சந்தித்த பின் அஸ்வின் அந்த கேஸில் முன்மரமாக இருந்தான். அதன் முக்கிய குற்றவாளியை பிடிக்க தகுந்த ஆதாரங்களை திரட்ட அவன் நண்பர்கள், பிற காவல்துறை அதிகாரிகள், சமூக நல ஆர்வலர்கள் என சமுதாய அக்கறையுடன் சிலர் உதவ வந்தனர். இதற்கிடையே பல்லவியின் கணவன் மனிஷியை சந்தித்து அவனிடம் விசாரித்தான். Pallavi is very talented. அவளுக்கு இவ்வளோ ப்ரொஃபஷன் தான் அவள் ஃபேஸு, ஹாபி, ஸ்ட்ரென்த், வீக்னஸ் எல்லாமே அவளோட போல்ட்னஸ், யாருக்கும் வளைஞ்சு கொடுக்காத பிடிவாதம், அதெல்லாம் தான் அவ என்னை ஹெட் ஓவர் பண்ணுச்சு. அவன் மேலே லவ்வில் விழ வச்சதும் அதுதான். அவள் கொஞ்ச நாளாகவே டிஸ்டர்பாக இருந்தா, பட் சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு போவான்னு நான் எதிர்பார்க்கல. காதல் மனைவியை இழந்த ஆற்றாமை அவன் பேச்சில் புலம்பட்டது. ஆனால் பல்லவியின் மரணம்தான் இந்த கேஸில் இருக்கும் அனைத்து கேள்விக்கும் விடை கிடைக்கும் என்பது அவன் மனம் உறுதியாக நம்பியது. காஃபியை அருந்தி முடித்தவன் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வரவும் இதை பார்த்து நிமிர்ந்து எந்த சலனமும் இல்லாமல் அப்துலிடம், அபு கேட்க மறந்துட்டேன், அனீஸ் எப்படி இருக்கா, கால் பண்ணினாளா என்றான். ஆ is fine என்றவன் ரிங் டோனுடன் சினுங்கிய ஃபோனை பார்த்தான். டே அவ தான், போய் பேசிட்டு வா உயிர் உறுத்தாமல் சொன்னான். அப்துல் ஒரு நமட்ட சிரிப்புடன் விடைபெற்றான். இருவரும் தான் தன் உலகில் இருக்க இவன் ஏனோ தனித்து விடப்பட்டான். மனதில் குழப்பம் இருந்தாலும் அவளின் இதழோர புன்னகை வந்து அவனை இம்சிக்க தவறவில்லை. லேப்டாப்பை அணைந்தவன் கண்களை மூடி விரல்களை நெற்றியில் நீவினான். அவள் நினைவோடு ஒன்றி போனான்.
கிஃப்டியுடன் வந்தவன் தீக்ஷி பார்ட்டி ஹாலை கண்களால் அளவிட்டாள். அது ஒரு பிரபலமான நைட் கிளப். பார்ப்போர் அனைவருக்கும் பார்ட்டிக்கு என்றே பிரத்யேகமாக உடையணிந்திருந்தனர். கைகளில் மதுவை ஏந்தி சிலர் அமர்ந்திருந்தனர். வண்ண விளக்குகளால் இடம் முழுக்க ஜொலித்தது. சிலர் அங்கு போடப்பட்டிருக்கும் இசைக்கேற்ப ஆடவர் பெண்ணிருடன் கலந்து நடனமாடினர். தீக்ஷி கிஃப்டியின் நண்பர்களை பார்த்து சிறிது நேரம் பேசிவிட்டு அவர்களின் கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளாமல் ஒரு இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டாள். அவளுக்கு அந்த சூழல் பிடித்தமில்லை என்பதை அவள் முகமே காட்டியது. எந்த எல்லாம் இந்த கிஃப்டால வந்தது. காட், நீ தான் என்னை காப்பாற்றணும் என்று வேண்டியபடி அமர்ந்து கொண்டாள். கண்ணாடி குவளையில் நிரம்பியிருக்கும் மதுவை பார்க்கும்போது ஆசை வர, அதோடு தியாவின் வார்த்தைகள் சேர்ந்து வர அவள் பாடு திண்டாட்டம்தான். அவள் அருகே வந்த ஒருவன் கைகளை நீட்டி ஷல் we dance என்றான். அவனை பார்த்து வராத புன்னகையை வரவழைத்து சாரி, I'm not interest என்றாள். ஆனால் அவனோ விடுவதாக இல்லை. சுற்றி பார்வையை சுழலவிட அவள் பார்வையில் ஒரு ஆண்மகன் பட்டான். அவன் தோற்றமே அவன் நன்னாட்டவன் என்று உணர்த்தியது. வேற வழியே வேற வழியே இல்லை, கடவுளே காப்பாத்துப்பா, ஆத்திலிருந்து தப்பிக்க சேத்துல விழுந்த கதையாகாம பார்த்துக்கோ என கண்களை மூடி திறந்தவள் அவனை பார்க்க அவனோ காணவில்லை. இருந்த ஒரே ஒரு கேட்டையும் மூடிட்டே காட், இது உனக்கே நியாயமா என்றவள் திரும்ப அந்த நபர் அவள் அருகிலேயே அமர்ந்து விட்டான். இவன் வேற இங்கேயே செட்டில் ஆயிட்டானா என்று கருவியவள் வேறு வழியின்றி அவன் கேள்விக்கு பதிலளிக்க தயாரானாள். ஆனால் கடவுள் மிகவும் கருணைமிக்கவர். இவ்வளவு நேரம் அவளது செய்கையை ரசித்த அதே கண்கள் அவளை காப்பாற்ற வந்துவிட்டது. ஹே ஸ்வீட் காட், சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கண்களால் அந்த ஒருவனை குறிக்க அவளோ விட்டால் போதும் என்று எழுந்தாள். அந்த மனிதர் நாகரிகம் தெரிந்தவர் போல நகர்ந்து சென்று விட்டார். அவள் கைகளை கோர்த்து இடையை பற்றி நடனமாட அவளுக்கு அது ஒன்றும் உறுத்தலாக இல்லை. அவள் அவனிடம் நன்றி கூறினாள். அதனை புன்னகையுடன் ஏற்றவன் that's okay என்பது என்றான். அதன் பிறகு அவன் பேசவில்லை. மாறாக அவன் விழி பல மொழிகளை பேச இறுதியில் கிஃப்டி அழைத்ததும் விடைபெற்று கொண்டாள். போகும் முன் அவன் பெயரை வினாவ நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது சொல்கிறேன் என்றான். அவள் சிரித்துவிட்டு அப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தா எப்படி கூப்பிட்டோம் என்றார். அவன் புன்னகை மாறாமல் அவள் முகம் நோக்கி கூர்மையாக அதே சமயம் மென்மையான பார்வையுடன், கவலைப்படாத, நானே ஒரு நேம் சொல்லி உன்னை கூப்பிட்டு பேசுவேன், உன் ஃப்ரெண்ட் வெயிட் பண்ணுறாங்க, இப்போ கிளம்ப என சொல்லிவிட்டு மறைந்தார். மனம் குரங்கின் ஜாதி என்பது உண்மையே. ஒருவரை முற்றிலும் வெறுக்கும், ஆனால் வேறு ஒருவரை காரணமின்றி ஏற்கும். முதல் முறையாக பார்த்த ஒருவரை எப்படி இந்த பாழாய் போன மனம் ஏற்றது? நம் நாட்டவன் நம் மொழியவன் என எத்தனையோ காரணம் சொல்லத்தான் முடியும். அனைத்தையும் தாண்டிய ஒரு சிறிய நம்பிக்கைதானே காதலின் அஸ்திவாரம். நன்றிகளுடன் புவனா மாதேஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.